Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா காயத்ரி, வயது நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுக்கு ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபேன்சி ஸ்டோர் சொந்தமாக வச்சுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க மாதம் ஆனால் ஒரு எழுபதாயிரம் வரையும் வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் மணம் தான் தாம சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சிறதாகவும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ரெண்டு பசங்க வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. எங்களை வந்து லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவை, தனிமையில் இருக்க முடியாது அப்படின்றதுக்காக இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. எங்களுடைய வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு காடுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேலே காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு மெயின்டைன் பண்ண ஆள் இல்லைன்ற அவங்க அப்பா இல்லை அம்மா மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆம்பளை துணை இல்லாத இப்போ தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு கா காடையும் பார்த்துக்கிட்டு சொந்த சொந்தமாக பிஸ்னஸ் எதுவும் பண்ணலாம் அப்படின்ட்டு வீட்டோட மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, ரெண்டு பசங்களையும் த தனி குடித்தனம் போயிட்டதா சொல்லியிருக்காங்க. தனக்குன்னு ஒரு மணமகன் வேணும், தன்னை தன்னையும் தன் சொத்திக்கு சொத்தையும் நல்லா பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா வைஷ்ணவி, வயது முப்பத்தொம்போது வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் வெள்ளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா கடகராசி, பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட வேலைன்னு பார்த்திங்கன்னா சொந்தமாக ஜவுளி கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மானா மாதம் ஆனால் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு இடத்துல கடை இருக்கிறதால அந்த கடை மூலிமா மாதம் நாள் நாலு லட்ச ரூபாய்க்கு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வந்து படிக்க படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, படிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் ஏழை மணமகளாக இருந்துட்டு குடிப்பழக்கம் இல்லாத சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும், நம்ம கடையை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் வந்து இப்போ இல்லை, விடோவாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
மேரேஜ் பண்ணி ஒரு மூணு நாலு வருஷத்துலேயே ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இப்போ த தனிமையில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லை. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் எதுவும் குழந்தைங்கள் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க காடெல்லாம் எதுவும் இல்லை, ஆனால் லேண்டு வாங்கி போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா திட்டக்குடியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.